Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வந்து புண்ணிய நதிக்கரைகளுக்கு சென்று இந்த தை அமாவாசை அன்று நமது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் வந்து செய்வோம். அப்படி செய்யும் பொழுது அங்கு வந்து நீங்கள் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அப்படி செய்தால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த திதி தர்ப்பணம் வந்து உங்கள் முன்னோருக்கு முழுமையாக போய் சேராது. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த தவறை மட்டும் அந்த நீர்நிலைகளில் செய்யாதீங்க. அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தை அமாவாசை பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த தை அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை, எக்காரணம் கொண்டும் அமாவாசை அன்று இந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதே போல் இந்த தை அமாவாசை முன்னோர் ஆசி கிடைக்க இந்த 3 பொருளை வாங்கி 3 பேருக்கு தானமாக கொடுங்கள் அப்படின்னு வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, அந்த தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம், தர்ப்பணம் செய்யும் முறை, இதை பற்றியும் ஒரு பதிவு போட்டிருக்கோம். இது மாதிரி நிறைய உங்கள் சந்தேகங்களுக்கு பதிவுகள் வந்து போட்டுட்ருப்போம். அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது நம்ம இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்காக இந்த தை அமாவாசை என்று கண்டிப்பாக அந்த நீர்நிலைகளுக்கு செய்வோம். அது புண்ணிய ஸ்தலங்களாக ராமேஸ்வரம், காசி, கயா இந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களாகவும் இருக்கலாம். அல்லது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரையோரம் அந்த மாதிரியான சின்ன நீர்நிலைகளாக இருக்கலாம். எங்கு வந்து நீங்கள் உங்கள் முன்னோரை நினைத்து நீங்கள் வந்து இந்த வழிபாடு வந்து செய்கிறீங்களோ, அந்த திதி தர்ப்பணம் இதெல்லாம் இந்த ஐயரை வைத்து நீங்கள் வந்து செய்யும் பொழுது அங்கு வந்து இந்த தவறை செய்யக்கூடாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம அந்த முன்னோருக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னா நிறைய லிஸ்ட்டு வந்து நம்ம வந்து வாங்குவோம். அந்த பொருட்கள்லாம் நம்ம திதி கொடுப்பதற்காக வாங்குவோம். அதில் வந்து சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஏதாவது ஒன்று வாங்க மறந்துட்டு பக்கத்தில் இன்னொருத்தவங்க தர்ப்பணம் கொடுத்தா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கக்கூடாது. இதுதான் வந்து பெரிய தவறு. நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கையால் அந்த பொருட்கள் வாங்கி அதை வச்சு நீங்கள் அந்த திதியோ தர்ப்பணமோ கொடுத்தால்தான் அவங்க மனசு வந்து சாந்தி அடையும், அவங்க ஆத்மா சாந்தி அடையும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த பொருட்களை வந்து அப்படி சப்போஸ் நீங்கள் வாங்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்களே போய் வேறு யாரிடமும் கடனாக வாங்காதீங்க. அந்த தர்ப்பணம் செய்யக்கூடிய பொருட்களை அவங்க புரோகிதரை சொல்லலாம், நான் அவங்ககிட்ட வாங்கி தரேன் இவங்ககிட்ட அப்படிலாம் செய்யாதீங்க. முக்கியமாக அந்த கருப்பு எள் இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம கையால் வாங்கி கொடுத்து நம்ம முன்னோர்களுக்கு செஞ்சாதான் அவர்களின் அந்த பசி தாகம் அடங்கும். அதனால் இந்த மாதிரியான அந்த எள், இந்த திதிக்கு கொடுக்கக்கூடிய அந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் கையால் உங்கள் கை காசை போட்டு வாங்கி கொடுத்து நீங்கள் செய்யுங்க. அதுதான் வந்து நல்லது. புண்ணிய நதிகளுக்கு நம்ம இவ்வளோ செலவு பண்ணி போய் நம்ம அந்த பொருட்களை மறந்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இன்னொரு முன்னோருக்கு திதி கொடுக்க அவங்க வச்சுருக்கிற பொருளை வந்து நம்ம வாங்கி நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பது அப்படின்றது ஒரு நல்லது கிடையாது.
அப்படி செய்யும் பொழுது அந்த திதியோ தர்ப்பணமோ வந்து நம்ம முன்னோர்களுக்கு அந்த முழுமையை தராது, முழுமை அடையாது நீங்கள் செய்யக்கூடிய அந்த திதியோ தர்ப்பணமோ. அதனால் கண்டிப்பாக எந்த பொருட்களையுமே விடுபடாமல் நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. அப்படி வாங்க மறந்துட்டாலும் நீங்கள் போய் அதை மறுபடியும் உங்கள் கையால் உங்கள் காசு கொடுத்து வாங்கி கொண்டு வந்து நீங்கள் செய்யுங்க. மற்றவர்கள் சொல்கிறாங்கன்னு நீங்கள் அங்கே பக்கத்தில் இருப்பவர்களிடம் எதையாவது ஒரு பொருளை வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடாத ஒரு பெரிய ஒரு தவறு தான் நம்ம சொல்கிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எக்காரணம் கொண்டும் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த திதியோ தர்ப்பணமோ கொடுக்க நீங்கள் போங்க. இதை வந்து நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கிறங்க. எக்காரணம் கொண்டும் அந்த இடத்துல போய் அடுத்தவங்களுக்காக வைக்கக்கூடிய அந்த தர்ப்பணத்திற்காக வச்சுருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கடன் வாங்காதீங்க. சிலர் வந்து இதை வந்து ஒரு கவனக்குறைவால் கூட அவங்களுக்கு தெரியாமல் கூட செய்வீங்க. இதெல்லாம் இனிமேல் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இது சின்ன விஷயந்தானே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் முன்னோர்கள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த திதி தர்ப்பணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நம்ம கையால் நம்ம வாங்கி கொடுத்த பொருட்களால் செய்தால்தான் அவர்களுக்கு அந்த முழு திருப்தி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யாதீங்க. இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.